வீரசோழபுரம் வந்திருக்கோம். masi magam. இந்த மாதிரி உறவுகள் யாராவது இறந்துட்டா இந்த மாசி மகத்துக்கு வந்து இங்க இதை வந்து ஆற்றுல வந்து ஐயரங்களை வச்சு இறந்தவங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. மாசி மகத்தில் இந்த காய்கறி, இந்த இலை, இந்த கீரை இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க?
ஆ ஆ இது செத்து இறந்து போனாங்களே அவங்களுக்கு சுகர்த்தம் கிடைக்கும்.
ஆ
இன்றைக்கி வந்து அரிசி காய்கறி எல்லாம் எள் தர்ப்பணம் பண்ணுறது அவங்களுக்கு தவசம் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு சமம் இன்றைக்கி கொடுத்தா.
ம்
தலைமுழி விட்டு ஐயருக்கு இன்றைக்கி இதெல்லாம் எடுத்து கொடுத்தோம்னா காய்கறி எள் வாழைக்காய் வாழை இலை எல்லாம் தானியமும் போய் கொடுத்து பொட்டு வச்சுட்டு ஐயர்கிட்ட கொடுத்து தவசம் பண்ணுற மாரி கணக்கு.
ம்
வீட்டில் வசதியாக இருக்குங்க, வீட்டில் ஐயர் வச்சு பண்ணிக்குவாங்க வருஷத்துக்கு ஒரு முறை. வசதி இல்லாதவங்க இந்தமாரி மாசி மகத்தன்னைக்கு குளிச்சுட்டு ஐயர்கிட்ட ஏதோ அவங்களால முடிஞ்சதை தர்ச்சனை வச்சுட்டு அரிசி எல்லாம் தர்ப்பணம் பண்ணிவிட்டு போகிறதால அவங்களுக்கு செத்தவங்களுக்கு ஒரு சுகர்த்தம் கிடைக்குன்னு சொல்லி தருவாங்க, தலைமுழுகிட்டு கொடுப்பாங்க.
ம் எதுக்கு இந்த காய்கறி வைக்கிறாங்க?
காய்கறி அவங்க ஐயருக்கு வைக்கணும்னு ஐதீகம், அதை வச்சு அவங்களுக்கு கொடுக்குறது ஐதீகம்.
ம் தர்ப்பணம் பண்ணிவிட்டு கோவிலில் வந்து கற்பூரம் ஏற்றி வணங்கி மக்கள் வந்து அவங்கவுங்க மூதாதையர்களுக்கு வேண்டுதலை செலுத்திட்டு இருக்காங்க. கோயில் பராமரிப்பு பணியில் இதான் பழைய நுழைவாயிலாக இருந்தது. இப்போ தான் கோயில் பராமரிப்பில் வந்து எல்லாத்தையும் சீரமைப்பு செஞ்சிட்ருக்காங்க. விரைவில் இந்த கோயிலை சீரமைப்பு செய்யணும்னு பொதுமக்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வச்சாங்க. அதன் பிரகாரம் இதுதான் பழைய கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயில் இங்கே இருக்குது. இதை பராமரிப்பு செஞ்சு மக்கள் பயன்பாட்டுக்கு விரைந்து வரணும்னு மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வச்சிட்ருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான
இது மணிமுத்தாறு நதியே புண்ணிய ஸ்தலம், அதனால் நடைபெறும் masi magam. திரு தர்ப்பணம் கொடுக்குறவங்க வந்து கொடுப்பாங்க.
ஏன் இந்த இடத்துக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு
இது காசியோட வீசியம் அதிகம் உள்ள இடம், அதனால் இங்கே வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க. சிறப்பு வந்து மா masi magam நடக்கும். பங்குனி உத்திரம், சிவராத்திரி, பௌர்ணமி, பிரதோஷம், அஷ்டமி பூஜை ஆகிய பூஜை எல்லாம் நடக்கும்.
ஓகே, இது புனரமைப்பு, அந்த கோயிலோட புனரமைப்பு பணிகள் எவ்வளோ நாளில் முடியும்னு சொல்லியிருக்காங்க?
அது வந்து இந்த ஒரு வருஷத்தில் முடித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, எப்படின்னு தெரில.
முருகன் ஆலயம் இங்கே தான் வந்து பின்புறமாக அமைக்கப்பட்டு வருது. செங்கற்களை பின்னாடி வச்சு கருங்கற்களை முன்னாடி வச்சு இந்த கோவில் அமைப்பு அமைஞ்சிருக்கு. இது எவ்வளோ பழமையானதுன்று இதிலேருந்தே நீங்கள் பார்க்கலாம். மணிமுத்தாறு அணையில் மணிமுத்தாறு அணையில் மக்கள் வந்து நீராடி தன்னுடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறாங்க. இந்த இடத்துல தர்ப்பணம் செய்கிறது காசிக்கு நேரடியாக தர்ப்பணம் செய்கிற மாதிரி அப்படின்ற ஒரு ஐதீகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இதை பின்பற்றி வராங்க. இந்த காட்சியை பார்க்கும்பொழுது இது கண்ணுக்கு ரொம்ப மன நிறைவை கொடுக்குது. இவ்வளவு பேர் தன்னுடைய மூதாதையர்களை நினச்சி வேண்டி இந்த இடத்துல தர்ப்பணம் கொடுத்துட்ருக்கிறத நம்ம
புண்ணியதில் பாக்கியாவதேவம் சமர்ப்பியாமே. ரெண்டு கிலோ அரிசி வச்சுக்கோ, போட்டு போட்டுக்க. சுக்லாம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகே பாதபங்கே சமர்ப்பியாமே. சகல விக்ன விக்னேஷ விக்ன பாக்கிய மகாவன மகா பிரமானந்த பிரமாக்கிய தேவம் சமர்ப்பியாமினாம். சகல பாக்கிய சகல யோக தேவம் சமர்ப்பியாமினாம்.
சரி, வெங்கடேசன்.
சொல்லுங்க. வெங்கடேசன் நாம்யம் நாமதேயம் சமர்ப்பியாமினாம்.
பாட்டி பேர் ஐயம்மா.
ஐயம்மா நாம்யம் நாமதேயம் சமர்ப்பியாமினாம்.
மாமனார் பேர் சிவாஜி.
சிவாஜி.
சிவாஜி
சிவாஜி நாம்யம் நாமதேயம் சமர்ப்பியாமினாம். சகல பாக்கியம் சமர்ப்பியாமினாம்.
இன்னொரு எங்க மச்சானுடைய மாமனார் செல்வம்.
பேர் சொல்லுங்க. செல்வம் நாம்யம் நாமதேயம் சமர்ப்பியாமினாம். ஏக குடும்ப நட்சத்திர பிரமாண தேவம் சமர்ப்பியாமே. சகல பாக்கிய சகல யோக சகல வித்யாம் சமர்ப்பியாமே. யோகதேவம் சமய சர்வாதி சர்வபாக்கிய யோக பிரம்ம பிரமாண தேவம் சமர்ப்பியாமினாம். மகாலயா மகா பிரமா பிரமாண தேவம் சமர்ப்பியாமே. சுபணம் சுவாத்தியம் சமயம் மாசி மகாலயா மகா நட்சத்திரம் சமய திரையோதசி என்று சொல்லக்கூடிய நான்காவது வேதா துவாரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யோகங்கள் மறுபடியும் ரிக் யஜூர் தாமம் மதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் மறுபடியும் குருவின் மாதம் எடுத்து காலம் நான்காவது சர்வாய் சர்வபாகி தேவம் சமர்ப்பியாமே. சகல நிவர்த்தியா நிவர்த்தி தேவம் சமர்ப்பியாமே. வழக்கா சொல்லுங்க. ஓம் சிவசண்முகாய நம ஓம் சிவாய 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 நம ஓம் சரவண பவன கார்த்திகேய முக்கண விலாபாம் பர்வதயம் சமர்ப்பியாமே. சௌல சௌபாக்கிய நிவர்த்தியாம் சமர்ப்பியாமேனா. ஓம் ஆனந்த பிரம்மானந்த பிரம்மயோகன ரூபண ரூப வாக்கிய குருவர்ண குரு பிரம்மானந்த வாக்கிய தேவம் சமர்ப்பியாமே. சகல வாக்கிய சகல யோகன சகல நிவர்த்தியாம் சமர்ப்பியாமே.
டக்குன்னு பண்ணு. திதி கொடுக்குறாங்க, இதனால அவங்களுக்கு என்ன பயன்?
முன்னோடிகள் இருந்திருக்காங்க இல்லையா, அவங்க நினைவுனால இன்னைக்கு செய்கிறோம் நம்ம. முன்னோடிகள் முப்பாட்டன் முப்பாட்டி, பாட்டன் பாட்டி, தகப்பன் தாய், சகோதரன் சகோதரி இவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. அவங்களை நினைவுனால இன்ற மாசி மகத்துல சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம், வழிபாடு செய்கிறோம். இந்த வழிபாடு செய்தால் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும், முன்னோர்கள் செய்த வினைகள் தீரும்.
கள்ளக்குறிச்சியில எத்தனையோ கோயில் இருக்கு, ஏன் இங்க வீரசோழபுரத்துல அர்த்தநாதீஸ்வரர் கோயில் ஆத்துல செய்ய வேண்டிய என்ன கட்டாயம்?
காரணம் கேட்டீங்கன்னாக்கா காசியோட பவர் உள்ளது இந்த நதியில. காசிக்கு வீசுன்னு சொல்லுவாங்க வீரசோழ நதியை. அதனால சிறப்பான நதி, புண்ணிய நதி. அதனால தீர்த்தங்கள் செய்யறது சிறப்பாக இருக்கும்.
அப்ப இங்க கொடுக்கறது காசியில
காசியில சேரக்கூடிய பவர், காசியில சேரக்கூடிய பவர் இங்க கொடுக்குறோம். காசிக்கு வீசுன்னு சொல்லக்கூடியது. அதனால இங்க சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம், ஆண்டுக்காண்டு பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயிலை பத்தி சிறப்பு என்ன?
சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த கோயில், ராஜராஜர்கள் கட்டியது இது. இன்றைய மன்னர் மன்னர்கள் கோயில் கட்டியது, நாம கட்டியது கிடையாது, மன்னர்கள் காலத்தில் கட்டியது. சிறப்பான கோயில், பெருமை வாய்ந்த கோயில், அற்புதமான கோயில், வரவங்களுக்கு நல்ல வரப்பிரசாதம் கொடுக்கக்கூடிய கோயில், நினைத்த காரியத்தை கை கொடுக்கக்கூடியவர்.
நம்ம வீரசோழபுரம் அர்த்தநாதீஸ்வரர் கோயில் மணிமுத்தாறு அணையில் இருக்கிறோம். இந்த மணிமுத்தாறு அணையில் வந்து காசியுடைய பவர் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐயருங்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன் இங்கே திதி கொடுத்துட்டு இங்கே நீராடி இங்கே வந்து அவங்களுடைய குளிச்சுட்டு சாமி வேண்டிக்கிட்டு போகிற ஒரு ஐதீகம் இருக்குது. புண்ணிய நதி இது. இந்த புண்ணிய நதியை பழைய துணியை கழட்டி போடுறன்ற பேரில் இந்த நதியை அசுத்தம் செய்யாதீங்க, சுத்தமாக வச்சுக்கிங்க. பழைய துணியை இந்த மாதிரிலாம் போடுறதால அந்த தண்ணி மாசு அடையுது.
இது இறந்த ஜீவாத்மாக்களுக்கு, மூத்த மூத்தவங்களுக்காக, இறந்துட்டவங்களுக்காக இந்த மணிமுத்தாறுல வந்து இந்த மாசி மகத்துல மக நட்சத்திரத்துல அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கான திதியை கொடுத்தாங்கனாக்கா அவங்க அவங்க இருந்து மேற்கொண்டு இருக்கிற ஜீவாத்மாக்கள் நல்ல கடவுளாக வந்து ஆசீர்வதிப்பாங்கன்றது ஒரு ஐதீகம். அந்த ஐதீகத்துக்காக அரிசி பருப்பு எல்லாமே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என்னவோ அதை கொடுத்து தானம் கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா மீதி இருக்கிற பின்னால் வரக்கூடிய அவங்க குடும்ப சங்கதிகள் வந்து நல்ல நிலைமையில இருப்பாங்க ஒரு நம்பிக்கை.
ஓகே, இது குளிச்சுட்டு ஏன் துணியெல்லாம் கழட்டி விடணும்னு ஐதீகம்?
அந்த நம்மளுடைய இது வரைக்கும் இருந்த துயரங்கள் நீங்கட்டும், இதுக்கு மேல் நல்வாழ்வு பெறட்டுன்றதுக்காக தான் அந்த துணியெல்லாம் கட்டி விட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க.
இந்த அர்த்தநாரீஸ்வரருடைய கோயிலுடைய சிறப்பாகப்பட்டது சேரன் சோழன் பாண்டியன் மன்னர்களால் வந்து நிர்வகிக்கப்பட்ட இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இந்த மணிமுத்தா நதி கரையின் ஓரத்தில் அமைந்துள்ளது. பத்து தலைமுறையாக இந்த கோயிலுடைய சிறப்பு, இந்த மணிமுத்தானுடைய சிறப்பு, இந்த மாசி மகம் இங்கே வந்து வருடா வருடத்தில் வந்து இந்த மாசி மகத்தை வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேருக்கு மேல் வந்து இந்த மாசி மகத்தை வந்து இந்த அர்த்தநாரீஸ்வரியை கண்டுகளித்து மாசி மகத்தை முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கிறார்கள். அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று அவர்கள் வந்து குழந்தை பிள்ளைங்களோட வந்து சிறப்பாக இருப்பதற்கு இந்த காசியில் வீசம் பொறுமானம் உள்ள மணிமுத்தா நதி பொருத்தமாக அமைந்த அர்த்தநாரீஸ்வரருக்கும் இந்த மணிமுத்தா நதிக்கும் நன்றி கூறும் வகையில் இந்த மகா மாசி மகாமகம் நடக்கிறது. இந்த மாசி மகத்தில் வந்து திதி கொடுப்பதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், பக்த கோடிகள்னு சொல்றது, இறந்தவர்களுக்கு வந்து திதி கொடுப்பது, ஏழு த இறந்தவர்களுக்கு திதி கொடுக்காமல் இருந்தால் ஏழு தலைமுறையை பாதிக்கும் என்பது ஐதீகம். அதில் வந்து தன் வீட்டில் வந்து திதி கொடுக்க முடியாதவர்கள் இது போன்று வந்து மாசி மகத்தில் வந்து திதி திதி கொடுக்கும்போது அந்த இறந்த ஆத்மாக்கள் வந்து அந்த கங்கையின் ஓரமாக ஆயிரங்கணக்கில் லட்சங்கணக்கில் மில்லியன் கணக்கில் வந்து அது மேலே வந்து அந்த ஆத்மா வந்து இருக்குமா. அந்த ஆத்மா இருக்கும் பட்சத்தில் என் மகன், என் மகள், என்னுடைய மனைவிமார்கள், என்னுடைய மருமகள்மார்கள் வந்தார்களா என்பதை உற்று நோக்குமா. உற்று நோக்கி அந்த ஆத்மாவுக்குள்ள ஆத்மா வந்து பேசப்படும் என்பது பொருள். அந்த என்னுடைய மகனும் மகளும் மருமகளும் பேத்திகளும் வந்து எனக்காக திதி கொடுத்தாங்கள் என்பதில் அந்த ஆத்மா சந்தோஷமடைந்தால் அந்த வ வம்சாவழி வந்து சந்தோஷப்பட்டு காலங்காலமாக வந்து வாழ்ந்து நல்ல சரித்த புகழை வந்து பெற்றிருக்கு என்பது பொருள். பக்த கோடிகள் வந்து இந்த திதி தரிசனத்தை வந்து கொடுப்பது வழக்கமாகும்.
பெற்று எடுத்த தாய் தகப்பன் செய்யக்கூடிய சாரதன் பேரு. சாரதனா தேவசம், வருஷாப்தி காலம் என்று சொல்லுவாங்க. வருஷாப்தி காலத்துல மக நட்சத்திரத்தை நல்லது. வீட்டில் செய்ய முடியாதவங்க இந்த மகத்தன்னைக்கு வந்து இந்த நட்சத்திரத்துல செய்யறது நல்லது. நம்ம குடும்பத்துக்கு வர்க்கத்து நம்ம பசங்க, அதாவது நம்ம சங்கதிகள்லாம் நல்லா இருக்குங்கிறதுக்காக பெற்றோர்கள் நம்மளுக்கு சம்பாதிச்ச வச்ச சொத்துக்கு பலன், அதுக்கு கடன் பிரத்தியா அந்த கடனை அடைக்கிறதுக்காக நம்ம அதுக்காக அந்த திதியை கொடுக்குறோம். இது வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, கோவாதி, கோ கோதாவரி என்று நிறைய நதிகளை பேர்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து நதியில கொண்டு போன விருதாச்சலம் விருதி பெற்ற ஸ்தலம். இந்த தண்ணி போய் விருதாச்சலத்தில் சேருது. விருதாச்சலமும் வீரசோழபுரமும் ஒன்றுன்னு பேர். அதனால விருதாச்சலத்தில் வீரசோழபுரத்தில் திதி செய்ய எல்லாம் வராங்க. அதாவது மூதோர்கள் வந்து உடுத்திட்டு இறந்து போனவங்க துணியை எடுத்து வச்சு வருஷ வருஷம் வச்சு சேவிப்பாங்க. அந்த வருஷ வருஷ தேவசம் வச்சு சில பேர் வந்து விடுவாங்க. அந்த தேவசத்தை துணிமணியை விட்டுட்டு குளிச்சுட்டு போய் திதி கொடுத்தா நல்லதுன்னு அவங்க யூஸ் பண்ண துணியை ஒன்று விடுவாங்க.
அன்னதானம் வழங்கப்படுது.